ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த பாருங்கள், பேக்கை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. எங்கள் வீட்டில் இருந்தாலும் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறதுனே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் எவ்வளோ நேரம் தான் இந்த பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு இருப்பேன்றது தெரியல. யாராச்சும் தயவுசெய்து யாராச்சும் இருந்தால் எனக்கு வந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாப்பில் வந்து ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். என்னால் முடியல. நான் எங்கே போய் எனக்கு எங்கேயாச்சும் ஒரு இடம் தங்குறதுக்கு மட்டும் இப்போதைக்கு இருந்தால் போதும். எங்கேயுமே தங்குறதுக்கு இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கே போகிறதுன்னு தெரியல. பாருங்க, எனக்கு கேஷ் கூட இல்லை என் கையில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்களா யாராச்சும். என்னால் முடியல, என்னால் அளவு கூட முடியல யாரையும். ஏற்கனவே இங்கே எல்லாருமே வந்து கேட்டாங்க, எதுக்குமா நீ இப்போ கல்யாணம் பண்ணிட்டு இப்படி வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேற கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. யாருமே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் மக்கள் எல்லாருமே சொன்னாங்க, கீழே கம்மா நம்பாத அவன் ஒரு பொறுக்கி அப்படின்னு சொன்னாங்க. நான் இதெல்லாம் தேவையில்லாமல் எல்லாரையும் நம்பி இது மாதிரி அவன் இவ்வளோ சீக்கிரத்தில் 4 நாளில் கல்யாணம் பண்ணி என்னை விட்டு அவகிட்ட போவான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி போயிட்டு அவன் சொல்கிறான், என்கிட்ட திமிரா பேசிகிட்டு இருக்கான். நான் வந்து நீ மக்களுக்கு நான் ஒன்று ஆமாம் நான் ஒன்று வேணும்னு அப்போ பண்ணேன், இப்போ எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போனேன். நீ எனக்கு ஃபோன் பண்ணும்போது நீ யாருக்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்க, நான் இல்லைன்னு சொல்லி தான் வீடியோ போடுவேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். நான் இல்லைன்னு சொல்லுவேன், நான் என் பொண்டாட்டி கூட வாழல, நான் தனியாக இருக்கிறேன்னு தான் சொல்லி வீடியோ போடுவேன் அப்படின்ற மாதிரி தான் கார் கண்டென்ட்லாம் எடுத்து போட்டிருக்கான். நான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ அவனால் வந்து நான் எல்லாமே இழந்துட்டு வந்து நிற்கிறேன் ரோட்டில். நான் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராச்சும் என்னை எல்லாருமே நிறைய பேர் திட்டினீங்க, நிறைய பேர் கேவலமாக கமெண்டில் பண்ணீங்க. நான் தப்பாக சொல்லல, சரி ஓகே, நான் பண்ண தப்பு, அதனால தான் நீங்கள் என்னை அவ்வளோ திட்டிருக்கீங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அப்படி தான் திட்டுவேன், நானாக இருந்தாலும் மற்றவங்கள அப்படி தான் பேசியிருப்பேன். ஆனால் இப்போ நான் ஒரு பொண்ணாக இருந்து எங்கே போகிறதுன்றது தெரியல. பட் வந்து எனக்கு யாராச்சும் ப்ளீஸ் தயவு செய்து யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்களா, என்னால் முடியல. நான் எவ்வளோ நேரம் இங்கே உட்காந்து, எனக்கு வேறு ரொம்ப பசிக்குது. நான் நைட்டுக்கு நான் 2-3 நாளாகவே எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கு. இவன் 2-3 நாளாகவே வீட்டுக்கு வராமல் இருக்கவே நான் சரியாக சாப்பிட கூட இல்லை, சாப்பிடாம இருந்து நான் என் வீட்டில் இருக்கும் போதும் சரியாக சாப்பிடல. நேற்று எங்கள் வீட்டில் சரியான அடி அடிச்சுட்டாங்க. அதனால நான் வந்து இப்போ வந்து பஸ் இங்கே வந்து ரோட்டில் உட்காந்துட்டு இருக்கேன், பஸ் ஸ்டாப்பில். பாருங்க, இந்த பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துட்டு இருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்பயாச்சும் எனக்கு என்னை யாராச்சும் ப்ளீஸ், எனக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு இப்போதைக்கு தங்கறதுக்கு இடம் மட்டும் யாராச்சும் கொடுங்க. ஏன்னா என்னை ஏமாற்றிட்டு போயிட்டான். ஆனால் திருப்பி வந்து அவன் வரமாட்டான். ஏன்னா வந்து அவன் சொல்லிட்டான், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், இதோட நான் என் பொண்டாட்டி கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட போயிட்டான். இதுக்கப்புறம் என் கூட வந்து சேர்ந்து அவன் வாழ மாட்டான். அவன் வந்தாலும் இதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம். ஏன்னா வந்து என்னை அவ்வளோ கஷ்டப்படுத்தி, நான் அவனை நம்பினேன், நம்பினேன். அவன் அவ்வளோ என்னை பிரெயின் வாஷ் பண்ணான். ஆனால் பண்ணிட்டு 4 நாள்லேயே என்னை விட்டு போயிட்டான். சரி, அதனால் இதுக்கப்புறம் வந்து நான் யாரையுமே நம்ப மாட்டேன். எல்லாருமே நீங்களும் நிறைய கமெண்டில் சொன்னீங்க, நம்பாத யாரையும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அண்ணா ரொம்ப கமெண்டில் வந்து ரொம்ப இது பண்ணி பேசுனீங்க. இது மாதிரிலாம் வந்து பண்ணாத, ரொம்ப நீ ஆடுற, அழிஞ்சு போயிடும் அப்படின்னு திட்டுனீங்க. இப்போ நான் அப்படி தான் நிற்கிறேன், அழிஞ்சு போய் தான் ரோட்டில் நிற்கிறேன். எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நான் எங்கே ட்ரெஸ்ஸு கூட மாற்றணுன்னு கூட தெரியல. நான் சாப்பிட்டே 2-3 நாள் ஆச்சு. கரெக்டாக வந்து ஃபஸ்ட் நாள் வந்து ஏதோ எங்கள் வீட்டில் சப்பாத்தி சாப்பிட்டேன், அவ்வளோதான். நான் 2 நாளாகவே இன்னும் சரியாக சாப்பிடவே இல்லை. என்னால் பேசக்கூட தெம்பு இல்லை. ஏன்னா ரொம்ப முடியல.